ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி, அப்பன் ஆட்சி பாட்டன் பூட்டி சுற்றி வந்த வீதி.
இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியலை நீங்கள் வெளியிலிருந்து எப்படி பார்க்கிறீர்கள்?
அரசியல் சார்ந்து முன்னெடுக்கும் பொழுது அதுக்குள்ளேயும் துரோகங்கள், பலவிதமான முட்டுக்கட்டைகளை கொண்டு அவர் அவதூறுகள் எல்லாம் வந்து சேரும்.
அவதூறு பரப்புவது,
இதுகளை முறியடித்து செல்ல வேண்டும் என்றால் எங்களுடைய மக்கள் விழிப்பு பெற வேண்டும். அந்த விழிப்போடு தங்களை காப்பவர்கள் யார், தங்களுக்கு காப்பாக அமையக்கூடிய அது ஒரு புதிய அமைப்பாக இருக்கலாம், புதிய கட்சியாக இருக்கலாம். இதுவரை எங்களுக்கு இருந்தவர்கள் அதை ஒட்டி வருகிறவர்களை அரவணைத்துக் கொண்டு நாங்கள் எங்களுடைய வளமான வாழ்க்கையை கட்டியெழுப்புறதுக்கு மக்கள் துணிய வேண்டும். அந்த துணிவுக்கு தெளிவு வேண்டும். தெளிவு வந்தால்தான் எங்களுக்கு உரியவர் யார் என்றதை இனம் காணக்கூடியதா இருக்கும். இனம் கண்டுவிட்டு நாங்கள் தட்டு தடுமாறிய மனநிலையோட இருக்காமல் உறுதியான நிலைப்பாட்டோட அவர்களை தூக்கி வைக்கணும். அந்த வகையில் நீங்க கூறியபடி இப்ப இப்ப தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையில் எங்களுக்கு இதுவரை இருந்த அரசியல் அமைப்புகள் அல்ல அரசியல் கட்சிகளினுடைய போக்கு ஒரு விதம் இருக்கட்டும், அதனால் இருந்த நன்மைகள் தீமைகள் ரெண்டுமே இருக்குது.
தீமைகள் ரெண்டுமே ரெண்டுமே.
ஆனால் ஒரு இனத்தை நாங்கள் மொட்டு முழுதாக பார்க்கும் பொழுது தீமையே மேலோங்கி நிற்கிறது.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வியட்நாம் நாட்டின் டனாங் மாநகரில் நடைபெற்ற உலகத் தமிழர் மாநாட்டில் பங்கேற்பதற்காக நியூசிலாந்திலிருந்து வருகை புரிந்திருக்கக்கூடிய பிரதீபன் அவர்களைத்தான் நாம் இன்று சந்திக்கவிருக்கிறோம். வணக்கம் சகோதரரே.
வணக்கம் உங்களுக்கும் TNTV நேயர்களுக்கும் வணக்கம்.
நிச்சயமாக நீங்கள் ஒரு ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்த ஆற்றல் வாய்ந்த ஒரு கலைஞராக இருப்பதை பார்க்க முடிகிறது. முதல்ல இந்த மாநாட்டிலிருந்து தொடங்குவோம்.
ஆமாம்,
இந்த மாநாடு உங்களுக்கு என்ன விதமான ஒரு உணர்வை ஏற்படுத்தியது?
பன்னாட்டு தமிழர் நடுவமும் அந்த பன்னாட்டு தமிழர் நடுவம் மேற்கொள்கிற இந்த மாநாட்டு நிகழ்வு எங்கெங்கே நடக்குதோ அந்தந்த நா நாட்டில் இருக்கின்ற தமிழ்ச்சங்கத்தை இணைத்து மாநாட்டை நடத்தி வருகிறார்கள். அதில் முதன்முறையாக கம்போடியா நாட்டில் நடந்தது. அந்த முதல் மாநாட்டுக்கும் சென்றிருந்தேன், விமர்சையாக நடந்திருந்தது. அதே போல் இரண்டாவது மாநாடும் எங்களுடைய இந்த கோவிட் இதுக்கு பிறகு கண நான் வருடங்களுக்கு பிறகு நடக்குது. இப்போ அந்த வகையில் நான் கலந்து கொள்றதுக்கு ஒரு மகிழ்ச்சியாக வந்து சேர்ந்தேன்.
மகிழ்ச்சி. இது போன்ற மாநாடுகள் ஏதாவது தமிழர்கள் மத்தியில மாற்றத்தை உண்டாக்குதா? என்ன வழமையா மாநாடுகள் நடக்கிறது, ஆனாலும் ஏதாவது மாற்றங்கள், எத்தகைய மாற்றங்கள் ஏற்பட்டதா நீங்க பாக்குறீங்க?
தமிழர்களை ஒன்றிணைக்கிற அல்லது தமிழை பற்றிய தமிழரை பற்றிய ஒரு மீள்பார்வையை மீள மீள நாங்கள் சந்திப்புகளை ஏற்படுத்தி கொள்ளுகிற கொள்றதுக்கான வாய்ப்பாக இது இருக்கும். எங்கே போனாலும் நாங்கள் மாநாடு மாத்திரமல்ல, எந்த ஒரு நிகழ்வாக முன்னெடுத்தாலும், அது ஒரு புரட்சிகரமான முன்னெடுப்பாக இருந்தாலும் கூட அங்கே பெருந்திரளானவர்கள் திரளலாம். அதிலே பலருக்கு எண்ணம் ஏற்படலாம், சிலருக்கு செயலாக்கம் நடக்கும்.
நடக்கும்.
அப்படியாவது செயலாக்கம் நடக்கிறது, அப்படி எப்படியாவது சிறுக சிறுக அது பெரு பெரு பெருப்பிக்கப்படுகிறது, எங்களுக்கு பயனாக இருக்கும்.
மகிழ்ச்சி. ஆனால் நான் என்ன பார்க்குறேன்னா, நீங்கள் நம்ம கம்போடிய மாநாட்டுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு இப்போது வந்து பார்த்தீங்கன்னா, அன்று வந்து பேசுவதற்கே ஒரு தயக்கம் மக்கள்கிட்ட இருந்துச்சு. தமிழ் மொழியை பற்றி தான் பேசினாங்க.
ம்
ஆனால் இன்று அதை தாண்டி தமிழருடைய தொன்மை, அப்புறம் வணிகம் வரைக்கும் போயாச்சு.
ஆமாம்,
இது பெரிய மாற்றமாக நான் பார்க்குறேன். நான் இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அது நல்லது. அந்த வணிகத்தையும் அதில் இணைத்து கொண்டது மிக முக்கியமானது. என்னென்றால் இப்போ உலகம் முழுதும் பரவி வாழுகின்ற தமிழர்கள், தமிழர்களுக்கான பல விதத்திலான அவர்களுடைய விடுதலை அல்லது அவர்களுக்காக இருக்கின்ற உரிமை சார்ந்த விடயங்கள் எல்லாத்தையும் குறிப்பாக தமிழகம், தமிழ்நாடு, ஈழம் இப்போ இரண்டிலையும் இருக்கின்ற பிரதானமாக முதன்மை இனமாக நாங்கள் இருக்கின்றவர்கள் உலகம் முழுதும் வேறு நாடுகளிலையும் நாங்கள் பரவி இருந்தாலும் எங்களுடைய இருப்பை தக்க வைப்பதற்கு அல்லது எங்களுடைய நீட்சியை மேலோங்க செய்வதற்கு நாங்கள் பொருளாதார ரீதியாகவும் முன்னேற்றம் காண வேண்டும். அந்த வகையில் எமக்கான வணிகம் என்றது மிக முக்கியமானது. அப்போ அந்த வணிகம் சார்ந்த சிந்தனை அல்லது அந்த வணிகம் சார்ந்த தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான ஒரு மாநாடாக இது அமைவது. இது போன்ற மாநாடுகள் இன்னும் அமைய வேண்டும் என்று தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
நிச்சயமாக. இப்போ நம்ம வந்து இப்போ தமிழ் தமிழர் உணர்வுகள் இது பற்றி வணிகம் பற்றி எல்லாம் பேசிட்டோம். இப்போ தமிழ் அரசியல், தமிழர்களுக்கான அரசியல் பற்றியும் பேச வேண்டியது இருக்கு. நமக்கு தெரியும், இலங்கையில் வந்து முதலில் அறப்போராட்டம், சம உரிமை கேட்டு தான் போராடணும், வேற ஒன்றும் கேட்கல. அதற்கு பிறகு அது ஆயுத போராட்டமாக மாறி ரெண்டாயிரத்தி ஒன்பதில் மௌனிக்கப்பட்டு தற்பொழுது அரசியல் ரீதியாக இப்படி க பண்பாடு, கலை மற்றும் பல்வேறு ரீதியான முன்னெடுப்புகளை ஒட்டுமொத்தமாக உலக உலகத் தமிழர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தமிழ் தேசிய அரசியல் மேதகு தலைவரால் முன்வைக்கப்பட்டது தமிழ்நாட்டில் தற்போது எழுச்சி பெற்று வருகிறது. இதை நீங்கள் ஒரு புலம்பெயர் தமிழராக எப்படி பார்க்கிறீர்கள்?
தமிழ் தேசியம் என்ற இதை கூட ஒரு விவாதமாகவும் பல பல விதத்தில் தமிழர்கள் மத்தியிலே அதை கொண்டு செல்லுகிற நிலைமை இருக்குது. அது ஒரு துரதிருஷ்டவசமானது. தெளிவாக எங்களுக்கு தெரிய வேணும், தமிழருடைய பூர்வீக நிலவளம் சார்ந்து தமிழ் மாந்தர் குல குலாமனுடைய அந்த சமுதாயத்தினுடைய இருப்பும் நீட்சியும் அவர்களுடைய வளமான வாழ்வும் பற்றியும் அவர்களே அவர்களை ஆட்சி செல்க செய்கின்ற நிறைவான உரிமை பற்றியும் அது மேலோங்க செய்ய வேணும். அதை அதை தக்க வைத்துக் கொள்வதற்காக அந்த இனம் போராடுகிற போராட்டம் தான் தேசியத்திற்கான, அந்த இனத்தின் தேசியத்திற்கான போராட்டம். அந்த வகையிலே தமிழர் தமிழர் இனத்திற்கான இயல்பானது.
ரொம்ப இயல்பான ஒன்று.
தங்களுடைய நிலவளம், தங்களுடைய எல்லை, தங்களுடைய எல்லைக்குள்ளே அறம் சார்ந்த தமிழருக்கு இருக்கின்ற இந்த அறம் என்றதை பற்றி நான் தொட்டு செல்லலாம் நினைக்கிறேன்.
நிச்சயமா
இந்த உலகத்திலேயே இந்த அறம் என்ற தமிழ் சொல்லுக்கு இணையான எந்த மொழியிலும் ஒரு இணையான சொல் இருப்பதாக நான் கேள்விப்படவில்லை என்னுடைய அறிவு கட்டிய அளவுக்கு.
அது இந்த பொருள்படக்கூடிய சொல்
இந்த பொருள்பட முழுமையாக இந்த பொருள்படக்கூடிய இந்த பொருளை நாங்கள் உணரலாமே. அறம் என்று சொல்லும் போது தமிழர்கள் மாத்திரமே உணர்ந்து கொள்ளக்கூடிய உணர்வை தருகிற ஒரு சொல்.
நிச்சயமா.
இதற்குள்ளே ஒழுக்கம், நேர்மை, நீதி என்று ஏனைய அர்த்தங்களை ஒரு ஒரு இடத்திலே பொதித்து வைத்திருக்கின்ற ஒரு சொல்லாக இது இருக்கிறது. அப்ப அந்த அறத்தோட வாழ்ந்த வாழ்க்கை முறையையும் பண்டைய தமிழர்களிலிருந்து இன்று வரைக்கும் அது இருந்திருக்கிறது. அது எங்கோ ஒரு விதத்திலே தமிழர் சமுதாயத்தினுடைய அந்த சமுதாய உளவியலுக்குள்ள அது ஒரு புற அதுக்குள்ளே ஒரு கரையான் அரித்து அரித்தது போல ஒரு உபாதையை ஏற்படுத்தி உபாதையை ஏற்படுத்தி இருக்கு
அரிப்பு அரிப்பு ஏற்பட்டது. ஒரு ஒரு அடையாள குழப்பம், ஒரு அடையாள குழப்பம் உபாதையும் ஏற்படுத்திருக்கிறது.
ஏற்படுத்தி இருக்கு. அது எங்களுக்கு நல்லதல்ல. இப்ப அந்த உபாதைக்கான மருந்து வந்து நாங்க செய்ய வேண்டும். அது தனிப்பட்ட ஒவ்வொரு தனி மனிதனுடைய உளவியலும் அந்த சமுதாய உளவியலும் அந்த சமுதாயத்துக்கான முன்னெடுப்பை, போராட்டத்தை அல்லது அந்த சமுதாயத்தை முன்னேற்ற வேண்டும் என்று முன் வருகிற அமைப்புகள், அது கட்சிகளாக இருக்கலாம் அல்லது வேறு வேறு அமைக்கலாம், எந்த அமைப்புகளாகவும் இருக்கலாம்.
இயக்கமாக இருக்கலாம்.
அந்த அமைப்புகள் சார்ந்து எல்லாருமே ஒரு முகமாக நேர்மையாக பயணிக்கிறது மிக முக்கியம்.
நிச்சயமா
அது அது ஒரு அது ஒரு வார்த்தை ஜாலமாக எடுத்துக்கொள்ளாமல் அதற்கான செயலாக்கத்தை கொண்டு செல்லக்கூடிய அளவுக்கு அதை வழிநடத்துகிறவர்களும் அதை வழிகோலுகிறவர்களும் இயங்க வேணும், சரியாக இயங்க வேணும்.
தேவை தேவை. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அரசியலை நீங்கள் வெளியிலிருந்து எப்படி பார்க்கிறீர்கள்? ஒரு இயக்க இயக்க ரெண்டு தான் மிக மிக முக்கியம்.
தமிழ்நாடு
ஒன்று தமிழ் தேசிய பேரியக்கம் என்கிற இயக்க அரசியல் மணியரசன் ஐயா அவர்கள் தலைமையில், அரசியல் கட்சியாக திரு சீமான் அவர்கள் தலைமையில், இரண்டு இயக்கங்கள் தான் இப்போ பெரு பெரிதாக அது வந்து முன்னணியில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன.
ஆமாம் ஆமாம் இப்ப
ஏராளமான பேர் இருக்காங்க, ஏராளமான அமைப்புகள் இருக்கின்றன, நம்ம மறுப்பதற்கில்லை.
ஆமாம்
ஆனால் இன்று முன்னணியில் என்று செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இரண்டு பெரிய பெரிய அமைப்புகளாக நம்ம பார்க்கிறோம்.
முதலில் நாங்கள் இந்த இயக்கங்கள் அல்லது கட்சிகள் என்றதை ஒரு பக்கம் வைத்துவிட்டு பொதுப்படையாக பார்ப்போமே. ஒரு நாடு, அந்த நாட்டினுடைய மக்கள் நோய்வாய்ப்படுகிறது அல்ல அந்த நாட்டின் வளங்கள் சுரண்டப்படுகிறது, அந்த நாட்டின் வளங்களை பிற நாட்டவர் அனுபவிப்பதும், அந்த நாட்டவர்கள் ஒடுக்கப்படுறவர்களாக மாறுவதும், அந்த நாட்டவர்கள் வறுமைக்குள்ளவர்களாக மாறுவதும், அந்த நாட்டவர்கள் தங்களுடைய உரிமையை, தங்களுக்கான அடிப்படை உரிமையை கூட சிந்திக்காதவர்களாக போதைக்கு அடிமையாகின்ற அல்லது தங்களையே மாய்த்து கொள்ளக்கூடிய அந்த சமுதாயம் அழிந்து போகிற வழி வகையில வழிநடத்துகிற அமைப்புகள் அல்லது கட்சிகள் எங்களுக்கு தேவையா? அந்த இனம் பலமாகவும் மற்றவர்களுக்கும் பாதகம் இல்லாம தங்களுக்கும் பாதகம் இல்லாம வாழுகிற வாழ்க்கையை தங்களுடைய சம் தனி தன்னுரிமையை நிலைநாட்டக்கூடிய மாதிரி நிறைவான தன் வாழ்க்கையை வாழக்கூடிய மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே தமிழ் சமூகம் இப்ப இருக்கிறது.
ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியது
அதை
இந்த தமிழ் இந்த தமிழ் சமூகம் நீங்கள் குறிப்பிட்ட அறம் சார்ந்த சமூகம்
சமூகம் அதை அதை தூக்கி விடுவதற்கு, ஏனென்றால் அது அது கடைசி எல்லையில் நிற்கிறது. எங்களுடைய இறுதி போராட்டம் இந்த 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 யுகத்திலே இறுதியாக என்னை பொறுத்தவரையில் தனிப்பட்ட ரீதியில் ஈழத்தின் புரட்சி புரட்சியும் அந்த போருக்கும் பிறகு வேற எந்த விதத்திலும் இந்த நவீன உலகத்திலே நாங்கள் போராட முடியாது.
விளிம்பில்
அந்த அளவுக்கு துரோகங்களும் நிரம்பி இருக்குது, தொழில்நுட்பங்களும் நிரம்பி இருக்கிறது. ஒரு புரட்சியை உருவாக்குறவர்களை மிக எளிதாக அவரை தேடி கண்டுபிடித்து விடலாம், அவருடைய புரட்சியை உடனே மடங்கடித்து விடலாம். ஒரு அமைப்பு போராட வலிக்கின்றால் அந்த அமைப்பையே நிர்மூலமாக்கி விடலாம் அப்ப அந்த அளவுக்கு இருக்கும் பொழுது நாங்கள் ஆயுதம் சார்ந்த போராட்டங்களை முன்னெடுக்க முடியாது.
முடியும். அரசியல் ரீதியாகவும் சார்ந்தது முடியாது.
ஆனால் அரசியல் சார்ந்து முன்னெடுக்கும் பொழுது அதுக்குள்ளேயும் துரோகங்கள், பலவிதமான முட்டுக்கட்டைகளை கொண்டு அவர் அவதூறுகள் எல்லாம் வந்து சேரும்.
அவதூறு பரப்புவது,
இதுகளை முறியடித்து செல்ல வேண்டும் என்றால் எங்களுடைய மக்கள் விழிப்பு பெற வேண்டும். அந்த விழிப்போடு தங்களை காப்பவர்கள் யார், தங்களுக்கு காப்பாக அமையக்கூடிய அது ஒரு புதிய அமைப்பாக இருக்கலாம், புதிய கட்சியாக இருக்கலாம். இதுவரை எங்களுக்கு இருந்தவர்கள் அதை ஒட்டி வருகிறவர்களை அரவணைத்துக் கொண்டு நாங்கள் எங்களுடைய வளமான வாழ்க்கையை கட்டியெழுப்புறதுக்கு மக்கள் துணிய வேண்டும். அந்த துணிவுக்கு தெளிவு வேண்டும். தெளிவு வந்தால்தான் எங்களுக்கு உரியவர் யார் என்றதை இனம் காணக்கூடியதா இருக்கும். இனம் கண்டுவிட்டு நாங்கள் தட்டு தடுமாறிய மனநிலையோடு இருக்காமல் உறுதியான நிலைப்பாட்டோட அவர்களை தூக்கி வைக்கணும். அந்த வகையில் நீங்கள் கூறியபடி இப்ப இப்ப தமிழ்நாட்டு அரசியலை பொறுத்தவரையில் எங்களுக்கு இதுவரை இருந்த அரசியல் அமைப்புகள் அல்ல அரசியல் கட்சிகளினுடைய போக்கு ஒரு விதம் இருக்கட்டும், அதனால் இருந்த நன்மைகள் தீமைகள் ரெண்டுமே இருக்குது.
தீமைகள் ரெண்டுமே ரெண்டுமே ரெண்டுமே
ஆனால் ஒரு இனத்தை நாங்கள் மொட்டு முழுதாக பார்க்கும் பொழுது தீமையே மேலோங்கி நிற்கிறது. அந்த வகையில்
ஏன்னா ஒன்றரை லட்சம் பேர் இழந்திருக்கிறோம், ஆறு லட்சம் ஆறு லட்சம் பேர் புலம்பெயர்ந்திருக்கிறோம்.
இழந்திருக்கிறோம், குடிப்பரம்பல் சிதைந்து புறம் புலம்பெயர்ந்திருக்கிறோம். அதற்கு குடிப்பரம்பல் சிதைவு ஏற்படுகிறது. அப்ப எங்களுக்கான ஆட்சியை நாங்களே உருவாக்கி கொள்ள முடியாது, எங்களுடைய நிலவளங்களை நாங்களே அனுபவிக்க முடியாது, எங்களுடைய தொழில் வாழ்ப்பை வாய்ப்புகளை நாங்கள் அனுபவிக்க முடியாது, நாங்கள் முதலாளிகளாக முடியாது, நாங்கள் முதலீட்டாளர்களாக முடியாது. அப்ப எங்கட சமூகம் தங்கி வாழ்கிற சமூகமாக மாறும். அப்ப சின்ன சின்ன தொழிலுக்காகவே மற்றவர்கள் அண்டி நிற்க வேண்டிய, தன்னுடைய நிலத்திலேயே தான் அண்டி நிற்க வேண்டியவர்களாக மாறுவோம். நாங்கள் குற்ற சமூகமாக மாறுவோம். நாங்கள் விலை மாதர்களாக எங்களுடைய பெண் சமூகம் மாறுறதுக்கான வாய்ப்பு அமையலாம்.
ஒரு நாடோடி வாழ்க்கையை நோக்கி நகர்த்தப்படுவோம்.
மிக கொடுமையான ஒரு வாழ்க்கையை தள்ளி அம போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை இந்த வெள்ளை உடை அணிந்த வேதாளங்களாக இருக்கிற மலை முழுங்கி ஆட்சியாளர்கள் கண்டுகொள்ளப் போவதே இல்லை. அவர்கள் ஏதாவது ஒன்றை உருட்டி உருட்டி கொண்டே வசனங்களாக, வார்த்தை ஜாலங்களாலும் வீர பேச்சுகளாலும் தங்களை தங்களுடைய தங்களுடைய லாபத்தை மாத்திரம் பெரிதளவில் நாங்கள் கேட்கிறோம். லட்சம் மில்லியன் ரூபாய்கள், லட்சம் மில்லியன் ரூபாய்கள் ஒரு மனிதன் சம்பாதிக்க முடியாது, ஒரு லட்சம் மில்லியனே சம்பாதிக்க முடியாது. ஆனால் லட்சம் லட்சங்களாக மில்லியன் கணக்கிலே, பில்லியன் ட்ரில்லியன் கணக்கிலே ஒருவர் ஒரு ஒரு அமைப்பு சார்ந்த ஒவ்வொரு பிரதானிகளும் சம் அதை ஈட்டக்கூடிய அளவுக்கு இருக்குது என்றால் அங்கே மிக பெரும் ஊழலோட அது நகர்கின்றது என்றதை தெளிவாக
பில்லியன் ட்ரில்லியன் பணம் எட்டுவதை பார்க்கும்போது behind every great fortune there is a crime. பெரிய அதிர்ஷ்டத்திற்கு பின்னால் ஒரு குற்றச்செயல் இருக்கும் என்று.
that's true, அதுதான் உண்மை. அப்ப அந்த வகையிலே போகிறது எமது மக்களுக்கு மிகவும் ஒரு கேடானது. அந்த வகையிலே நாங்கள் இப்ப இரண்டு தாயகங்கள் தமிழருக்கு, ஈழம் ஒன்று, தமிழ்நாடு ஒன்று. இப்பொழுது தப்பி பிழைத்திருக்கிறது தமிழ்நாடு. இந்த தமிழ்நாடும் சரியாக விழித்துக் கொள்ளவில்லை, தங்களுக்கான சரியான ஒரு நிலைப்பாடை உருவாக்கி கொள்ளவில்லை என்றால் தமிழ் சமூகம் தரையில் அது அதைவிட மோசமாகவும் இருக்கும், தரையிலேயே தத்தளிக்கிறவர்களாக மாறிப்போவோம்.
ஈழத்தில் என்ன என்ன இருந்ததோ நிச்சயமாக இன்று நமக்கு மிகச்சரிய தெளிவான ஒரு நிலைப்பாடும் கண்ணோட்டமும் தேவை. இங்கே சின்ன சின்ன சலசலப்புகள் சச்சரவுகளை விட்டுவிட்டு மிக நேர்த்தியாக நம் இனத்திற்காக
அதுதான் எங்களுடைய தலைவர் சொல்லியிருக்கிறார், நாங்கள் போராடுவது எதிரியை நோக்கி போராடுவது எங்களுடைய துரோகிகளுக்கும் சேர்த்துத்தான்.
ம்
ஆனால் நாங்கள் துரோக களையெடுப்புகள் செய்ய வேண்டிய கட்டத்திலே இருந்தது இருந்த காரணம் என்னவென்றால், நாங்கள் வளர்ந்து கொண்டு போகும் பொழுது அந்த முளையிலேயே கிள்ளி எறி எறியும் அளவுக்கு துரோகிகள் வளர்ந்து விட்டார்கள். எதிரிகளை நாங்கள் தேடி அழிக்க வேண்டியதில்லை, அவர்கள் அறத்தோடு நாங்கள் போரில் சந்திக்க வேண்டியவர்கள். ஆனால் துரோகிகள் எங்களை பின்னிருந்தே கழுத்தை நெரிக்கக்கூடியவர்கள். கிட்டத்தட்ட நாய் போல் எங்களை வாலாட்டி எங்களுடன் படுத்திருந்து விட்டு நாங்கள் உறங்கியவுடன் ஓநாயாக மாறி எங்கள் கழுத்தை கடித்து குதறக்கூடியவர்கள் தான் துரோகிகள்.
கடிப்பார்கள் துரோகிகள்.
எதிரிகள் சிங்கம் புலியாக முன்னின்று சண்டை போடக்கூடியவர்கள், அடையாளம் காண முடியும்.
எதிரிகளை அடையாளம் காண முடியும் நம்மால்.
அப்ப அந்த வகையில் இல்லாம அந்த வகையில் இல்லாத ஒரு நிலையை ஏற்படுத்தி தமிழர் அனைத்து துறையிலும் சாதனைகளை நிலைநாட்ட வேண்டும். அந்த சாதனைகள் பெருமளவில் ஒருங்கிணைந்ததாக மாற வேணும். ஒன்றி ஒன்றித்த உறவு பாலங்களை நாங்கள் உருவாக்கி கொள்ள வேணும். ஒரு திடமானதும் ஒரு வலிமையானதுமான சமூகமாக எங்களை நாங்கள் கட்டமைக்கிறதுக்கான எல்லா துறை சார்ந்த விஷயங்களையும் நாங்கள் முன்னேற்றம் காண வேணும்.
நிச்சயமா நீங்கள் ஒரு இந்த பாடல் ஒன்று பாடினீங்க. குறிப்பாக வந்து இரண்டு பாடல்கள், ஒன்று வந்து காசி அனந்தன் ஐயா எழுதினது, இன்னொன்று இன்னொரு கவிஞர் எழுதிய பாடல். அந்த பாடலை பாட முடியுமா?
நான் ஒரு பல்லவியை பாடுகிறேன், ரெண்டு பாடல்.
ஆ, ஏனென்றால் நீங்கள் நீங்கள் ஒரு பாடலாசிரியர், கவிஞர், பாடகர், இசையமைப்பாளர், இங்கே பன்முகத்தன்மை கொண்டவர்.
முதல் ஆமாம், நான் செவ்வானம் என்ற ஒரு கவிதை தொகுப்பை கன்னி நூலை வெளியிட்டிருந்தேன்.
அதனால் ஆமாம், அதை அந்த நூலை பற்றியும் சொல்லுங்களேன் நீங்கள். அது
ஆமாம், நான் வந்து என்னுடைய தொழில் ஆரம்பத்திலே ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்களுக்கு மேலாக நான் நாடக அரங்கியல் துறையில தான் வேலை செய்திருந்தேன். நான் நடிகனாகவும் நடிகர்களை பயிற்றுவிக்கும் பயிற்றுவிப்பாளனாகவும், அதில் மிக முக்கியமானது நான் சமூக விருத்திக்கான சமூக விடுதலைக்கான அரங்க செயற்பாட்டில் ஈடுபட்டிருந்தேன். ஃபோரம் தியேட்டர்னு சொல்லப்படுகின்ற ஒகஸ்தோ போவாலனுடைய ஒரு தியேட்டர் சிஸ்டம், அது ஒரு ஒரு அரங்க முறைமை. அது மிகவும் வலிமையான நவீன யதார்த்த பூர்வமான முரண் களைதலுக்கான இந்த சமூகத்தை வெளிப்படை செய்கிறதுக்கான ஒடுக்கப்படுகின்ற மக்களை மேலோங்க செய்வதற்கான சமூக மாற்றத்துக்கான அரங்கு, அதாவது சிந்தனை மாற்றத்துக்கான அரங்க செயற்பாடு. இலங்கையிலேயே நான் சிங்கள மொழியும் எனக்கு தெரியும். சிங்கள பகுதிகளிலேயும் நலிந்தவர்கள் எங்கு வாழ்ந்தாலும் நலிந்தவர்களே, அவர்கள் மொழி அல்ல பிரச்சனை, அவர்களுக்கான தேவையும் அவர்களுக்கான விடுதலையும் எங்கிருந்தாலும் போராடா போராடலாம்.
நிச்சயமா தலைவரே அதைத்தானே சொன்னார், உலகெங்கும் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான ஒரு உந்து சக்தியாக நாங்கள் இருக்கிறோம்.
அதுதான் உந்து சக்தி தான், அது உதாரணம் தான்.
ஆமா,
சேகுவேரா போல நான் எங்கும் ஒடுக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்களோ அவர்களுக்கான தோழன்தான் என்றது.
நீயும் என் தோழனே
அப்ப அந்த வகையில நான் பயணிக்கக்கூடிய மாதிரி இருந்தது நலிந்த சமூக மேம்பாட்டுக்கான அரங்க செயற்பாட்டாளராக ஒரு திரைப்படங்களை நடித்திருக்கிறேன் இல இலங்கையினுடைய. அதை தாண்டி நாடகங்கள் தான் அதிகம் என்னுடைய இது. நான் குரல் பயிற்சியாளராகவும் உளவியல் ஆற்றுப்படுத்தல் அரங்க ஆற்றுகை கலை கூடாக உளவியல் ஆற்றுப்படுத்தாளர் ஆற்றுப்படுத்தினராகவும் வேலை செய்திருந்தேன். அந்த வகையில் எனக்கான அந்த அனுபவங்கள், இந்த சமூக பார்வைகள் எனக்கு என்னுடைய கவிதை எழுதுவதற்கான உந்துதலை தந்தது.
கொடுத்தது. ம்
இயன்றளவு நான் எழுதி கோர்த்த மிக பெருமதியான என்று தெரிவு செய்து கொண்ட ஐம்பது கவிதைகளை தொகுத்து சிறு சிவந்த கவிதைகளின் சிறிய தொகுப்பாக செவ்வானம் என்ற தலைப்பில் என்னுடைய கவிதையை வெளியிட்டிருந்தேன்.
அருமை அருமை,
எதிர்காலத்தில் தமிழ்நாட்டிலும் வெளியிடலாம் என்ற முயற்சியும் இருக்கிறது.
நிச்சயமா
இன்னொரு புத்தகம் எழுதி முடி தருவாயில் இருக்கிறது.
அருமை அருமை, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
ஆமாம், அந்த வகையில் நாங்கள் உங்களுக்கான பாடல் ஒன்றை நாங்கள் தமிழ் சார்ந்த தமிழுக்கான ஒரு பாடலாக அதை பாடலாம் என்று நினைக்கின்றேன். காசி ஆனந்தன் ஐயா எழுதின ஒரு தமிழ் சமூகத்தினுடைய கண்விழிப்புக்கான பாடல். அதை புஷ்பவனம் குப்புசாமி ஐயா பாடியிருந்தார். அந்த பாடலை நான் ஒரு பல்லவியை பாடலாம். தமிழன் தாய் பெயரோ மம்மி, அவன் நாய் பெயரோ ஜிம்மி. தமிழன் நான் அழுகிறேன் விம்மி விம்மி, தமிழன் நான் அழுகிறேன் விம்மி விம்மி. தமிழன் தாய் பெயரோ மம்மி, அவன் நாய் பெயரோ ஜிம்மி. தமிழன் நான் அழுகிறேன் விம்மி விம்மி, தமிழன் நான் அழுகிறேன் விம்மி விம்மி. சீனாவில் பிறந்திருந்தால் சீன மொழி கேட்டிருப்பேன், ஜெர்மனியில் பிறந்திருந்தால் ஜெர்மன் மொழி கேட்டிருப்பேன். சீனாவில் பிறந்திருந்தால் சீன மொழி கேட்டிருப்பேன், ஜெர்மனியில் பிறந்திருந்தால் ஜெர்மன் மொழி கேட்டிருப்பேன். ஏனோ நான் தமிழ்நாட்டில் பிறந்து விட்டேன், ஏனோ நான் தமிழ்நாட்டில் பிறந்து விட்டேன். இங்கிலாந்து மொழி கேட்டேன் கண்ணீர் விட்டேன், இங்கிலாந்து மொழி கேட்டேன் கண்ணீர் விட்டேன். தமிழன் தாய் பெயரோ மம்மி, அவன் நாய் பெயரோ ஜிம்மி. தமிழன் நான் அழுகிறேன் விம்மி விம்மி, தமிழன் நான் அழுகிறேன் விம்மி விம்மி.
இன்னொரு பாடல் பாடுனீங்க நீங்க வந்து அந்த குறிப்பாக உரிமைக்கான போராட்டம், போராட்டத்தின் ஊடாக ஒரு எழுந்த கவிதை என்று நினைக்கிறேன்.
நன்றி.
அது
இன்னொரு பாடலை நான் தருகிறேன். அந்த பாடல் எமதுடைய ஈழத்து கவிஞர் முல்லைச்செல்வன் அவர்களுடைய வரியிலே தமிழீழ இசைக்குழுவினுடைய இசை இசையமைப்பிலும் அந்த இசை வளங்களிலும் குட்டிக்கண்ணன் என்கின்ற ஒரு சிறுவர் பாடகராக இருந்தவர். அவர் அந்த அவருடைய பாடல். ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி, அப்பன் ஆட்சி பாட்டன் பூட்டி சுற்றி வந்த வீதி. ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி, அப்பன் ஆட்சி பாட்டன் பூட்டி சுற்றி வந்த வீதி. எங்கள் அக்கா அன்னையரே எதிரி இங்கு வரலாமா? எங்கள் அக்கா அன்னையரே எதிரி இங்கு வரலாமா? எங்கள் மண்ணை ஆள நினைச்சா வேங்கை நாங்கள் விடலாமா? ஆண்டாண்டு காலமதாய் நாம் ஆண்டு வந்த பூமி, அப்பன் ஆட்சி பாட்டன் பூட்டி சுற்றி வந்த வீதி.
அந்த அந்த நினைவலைக்கு அப்படியே இழுத்துட்டு போயிருச்சு. அந்த எப்படிப்பட்ட நிலமாக இருந்தது, எப்படிப்பட்ட பூமியாக இருந்தது,
ஆமாம், இந்த பாடல்கள்லாம் எங்களுடைய எங்களுடைய இயக்கத்தை, எங்களுடைய ஒவ்வொரு தமிழருடைய இயங்குகையை வழிநடத்தி கொண்டிருந்தது என்று சொல்லலாம்.
செயல் செயல்பாட்டையே நகர்த்தி கொண்டிருக்கிறது.
அந்த அளவுக்கு கலையை ஒரு கண்ணாக தலைவருடைய தலைவர் பாவித்திருந்தார்.
நிச்சயமாக.
கலை என்பது அனைத்து கலைகளும், அது நாடகங்கள், வீதி நாடகங்கள், சமூக நாடகங்கள், போரியல் நாடகங்கள், பாடல்கள் எல்லாம்.
ஏன்னா பொதுவாக இங்கிருந்து வந்து வெளியுலகத்துக்கு தெரிவதெல்லாம் அங்கே சண்டை நடந்தது, போர் நடந்தது, துப்பாக்கி எடுத்துக்கொண்டு சுட்டுக்கொண்டே இருந்தார்கள் அப்படின்னு தான் இருக்கு. ஆனால் அப்படி அல்ல. அது அது
இல்லை, நீங்கள் பார்த்திருந்தால் தெரியும், எங்களுக்கான ஒரு அரசிற்கு இருக்க வேண்டிய அத்தனை துறைகளும், வாணிபம் சம்பந்தப்பட்ட துறைகள், கல்வி சம்பந்தப்பட்ட துறைகள், கலை சம்பந்தப்பட்ட துறை, பொறுமைய துறைகள், காவல்துறை என்று வங்கி அனைத்துமே அங்கு முழுமையாக கட்டு கட்டுமானத்துக்குள்ளாக இருந்தது.
ம் வங்கி, அது ஒரு கலை, இலக்கியம், பண்பாடு, திரைத்துறையிலும்
அனைத்துமே அனைத்துமே இருந்தது, திரைத்துறை வரை.
ம்
அவர் அவர் தலைவருடைய அந்த பார்வையிலேயே ஒவ்வொரு கலைஞருக்கான மதிப்பை அவர் கொடுக்கிறது போராளிக்கு இணையான அந்த மதிப்பு இருக்கும் என்ற அவர்களும் சரியான போராளிகளே, கலையூடாக ஊடாக போராடுகிறவர்.
நிச்சயமாக அவர்கள் கலைப்பரப்பில் கலைப்பரப்பில் போராடுகிறார்கள்.
அதே போல போராளிகள் அனைவர்
நீங்கள் ஆயுதமேங்கி தாங்கி போராடுவதை விட வெளி உலகத்தில் மக்களுக்கிடையே கலை மூலமாக போராடுவது பெரிய சிக்கலை கூட்டுவது. ஆனால் அவ்வளவு எளிதாக மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்களா?
ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள்.
ம்
அப்ப அது அதுக்கான சரியான உணர்வுபூர்வமாக இருக்க வேண்டும். அது மாற்றம் இல்லாமல் அதற்கான தனி ஆற்றலும் வேண்டும்.
வேண்டும், நிச்சயமாக.
எல்லாராலையும் எல்லாத்தையும் செய்து முட முடியாது.
இயலாது, இயலாது.
ஆனாலும் எங்களுடைய போராளிகள் அனைவருமே எழுத்தாளர்களாகவும் ஆகுதியாகிய அனை அனைவருமே நாளை மறை மறிக்கப் போகின்றேன், ஆனாலும் இன்றைக்கு நான் இலையிலாவது எழுதி முடித்து விட்டு செல்கின்றேன், நிலத்தில் மண்ணிலாவது எழுதி எழுதிவிட்டு செல்லுகின்றேன் என்ற நிலையில் இருந்து கொண்டுதான் இந்த மண்ணை முத்த முத்தமிட்டார்கள்.
அப்போ அங்கே ஒரு முழுமையான மனிதராக இருந்து கொண்டு நாங்கள் வந்து எங்களுடைய அன்றாட வாழ்வியல், கலை, இலக்கியம், பண்பாடு, தமிழுடைய தொன்மை, அதே போல இன்றைய திரைப்படத்துறை உள்ளிட்ட தொழில்நுட்பங்களையும் எடுத்துக்கொண்டு இது இது எல்லாம் கைகளில் வைத்துக்கொண்டே எதிராளியிடம் போராடி கொண்டிருக்க வேண்டிய ஒரு நிலை. எப்படி தாய் வந்து தன் குழந்தையை வந்து சுமந்து கொண்டே எதிராளியிடம் சண்டை போட வேண்டுமோ அத்தகைய நிலை தான் இருந்தது இல்லையா?
அப்படியாகத்தான் இருந்தது. அந்த வகையிலே மக்களும் சரியான விழிப்பு ஊட்ட ஊட்டலுக்கு உள்ளாவார்கள். அப்ப நாங்கள் மக்கள் அறிவார்ந்தவர்களாகவும் இருப்பார்கள், உணர் உணர்வார்ந்தவர்களாகவும் இருப்பார்கள். தனியே உணர்வோடு பயணிக்கும் போது அவர்கள் உணர்ச்சி வசமானவர்களாக இருப்பார்கள். ஒரு அறிவாளி தன்னுடைய அறிவை மாத்திரம் ஒரு மேதாவித்தனமாக பயன்படுத்தி கொண்டு சென்றால் அது ஒரு மேதாவித்தனமாகவே இருக்குமே ஒழிய அதுக்குள் உணர்வுபூர்வமான விஷயம் உள்ளடங்கி இருக்காது.
இருக்க ம்
அப்ப உணர்வையும் அறிவையும் சமதளத்திலே
பாவித்துக் கொண்டு
பாவித்து கொண்டால்தான் பயனுள்ள ஒரு அடைவை அடையலாம்.
ஸோ அது நம்ம நம்முடைய இழப்பு என்ன, எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் என்னன்னா தொடர்ந்து முப்பது ஆண்டுகளாக முப்பது தசாப்தங்களாக பார்த்து கொண்டிருக்கிற எங்களுக்கு அங்கே வந்து ஒரு இப்படிப்பட்ட ஒரு ஒரு அழகான ஒரு நாடு அது குலைக்கப்பட்டது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு வலியாக இருக்கிறது. வந்து ம மரணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அதன் பின்னணியில் அந்த அந்த மரணிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளும் கலை இருந்தது, இலக்கியம் இருந்தது, பண்பாடு இருந்தது, மிகப்பெரிய தொழில்நுட்பம் இருந்தது, ஒழுக்கம் இருந்தது, நேர்மை இருந்தது, பற்று இருந்தது, ஒரு அறம் இருந்தது. இதெல்லாமே குலைக்கப்பட்டது தானேங்க
அதை அதை சேர்மானிக்க முடியாமல் தான் இந்த பன்னாடே சேர்ந்து அதற்கான தங்களுடைய அழைப்பு சார்ந்த விடயத்துக்காக பின்னின்று உழைத்திருக்கிறது.
அழிவு திட்டமாக. ம்
அப்ப அதே பன்னாட்டினுடைய பன்னாட்டிடம் போய் நாங்கள் நீதியை எப்படி வேண்டுவது என்ற இக்கட்டான சூழலில் நாங்கள் சூழ்நிலையில் நாங்கள் தத்தளி தத்தளித்துக் கொண்டிருக்கிறோம்.
நான் அந்த கேள்விதான் கேட்கணும்னு நினைச்சு நீங்களே சொல்லிட்டீங்க. நிச்சயமா. ம்
தமிழர்கள் நாங்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறோம். எங்களுக்கான விடுதலை எங்களால் மாத்திரம்தான் பெற முடியும். இந்த பன்னாட்டு என்னுடைய சமூகங்களிடம் நம்பிக்கை ஏற்படுத்த முடியாது.
சமூகங்கள்
ஏனென்றால் அவர்களை குற்றவாளிகளாக நிற்கும் போது அவர்கள் எப்படி எங்களுக்கு நீதியை வழங்குவார்கள்?
நிச்சயமா.
அந்த வகையிலே இப்பொழுது இருக்கின்ற ஒரே நிலம் தமிழ்நாடு. ஈழத்தம் சார்ந்த விடயங்களில் என்னை பொறுத்தவரையில் முனைப்பு காட்டி முட்டி மோது மோதணும் என்றது அல்ல முதல் விடயம். முதலில் தமிழ்நாட்டு தமிழர்களாக தப்பிக்க வேண்டும் என்றுதான்.
நிச்சயமா.
இருக்கிற தமிழர்கள் தமிழர்களாக வாழ ஒரு சூழலை உருவாக்கி கொண்டு இனியும் நிலவளங்கள் எங்களுடைய வாய்ப்புகள் பறிபடாமல் புத்தி கூர்மையுடன் விடுதலை சார்ந்த பயணத்தை சரியானவர்களோடு கைகோர்த்து நடக்க முற்பட வேண்டும்.
மிக்க நன்றி. மிக ஆழமான நீண்ட நெடுங்காலமாக கேட்கப்பட்ட பல கேள்விகளுக்கு மிக எளிமையாகவும் இன்னும் ஆழமாகவும் பதில் கூறி மிக்க நன்றி. மீண்டும் மற்றொரு தருணத்தில் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி பிரதீபன்.
நன்றி. TNTV நேயர்களுக்கும் உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.
மீண்டும் மற்றொரு ஆளுமையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.